பௌத்திரம் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு நல்லா விழிப்புணர்வு இருக்குது. அதாவது Anal Fistula, அதாவது நம்ம மோஷன் போகிற இடத்துல பக்கத்து பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துலேருந்து ஒரு சீல் மாதிரி வடிஞ்சிட்டே இருக்கும். ஃபுல் டைம் வந்து எனக்கு வந்து இன்னர்ஸ் நனைஞ்சிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அந்த இடத்துல வலி இருக்கும்பாங்க, எரிச்சல் இருக்கும்பாங்க. சம்டைம் அந்த இடத்துல வந்து ஒரு ரெக்டல் ஆப்சஸும் ஃபார்ம் ஆகும். சும்மா ஒரு கட்டி மாதிரி வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் வரும். சம்டைம் வந்து பௌத்திரம் மாதிரியும் வந்து உள்ளுக்குலேருந்து, அதாவது மோஷன் போகிற உள் பகுதியிலேருந்து ஒரு ஹோல் ஒன்று தனியாக வந்து அதுலேருந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்கும். ஃபுல் டைம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை பற்றியான விழிப்புணர்வு நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. சர்ஜரி தான் பண்ண முடியுமா, இல்லை வேறு எதுவும் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. இது ஹோமியோபதி மெடிசன்ஸ் அப்படிங்கிறது பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு பௌத்திரத்துக்கு one or two months continue நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்தீங்கன்னாவே கம்ப்ளீட்டாகவே அது சரியாகும். இது வந்து நம்ம சர்ஜரி அப்படிங்கிறது நம்ம வாய்ப்பு இருக்கிறவங்க நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், எடுத்துக்க சொல்லிடுவேன். மற்றபடி நீங்கள் வந்து மெடிசன்ஸ்லேயே நாங்கள் அத்தனை சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பாருங்கள். ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே கம்ப்ளீட்டாகவே அது நார்மல் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாகவே இந்த சலம் அந்த நீர் ப வடிஞ்சிட்டே இருக்குது ஸ்டாப் ஆகி கம்ப்ளீட்டாகவே அது ஹோல் வந்து சுத்தமாகவே நார்மல் ஆயிரும். வாய்ப்பு இருக்கிறவங்க எடுத்து பாருங்கள். இந்த அறுவை சிகிச்சை பற்றி பயப்படுறவங்களும் இதை எடுத்து பாருங்கள். நிறைய லேடிஸ் இதில் சங்கடப்பட்டு நிறைய பேர் சர்ஜரிக்கு பயந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக அந்த விழிப்புணர்வு. வாய்ப்பு இருந்தால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பாருங்கள்.